எல்லாருக்கும் வணக்கம்ங்க. நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கொல்லிமலை. கொல்லிமலைனாலே ஒரு உச்சி. அந்த உச்சியிலிருந்து மேலே போனால் ஒரு 2 கிலோமீட்டரில் உள்ளதுங்க ஸ்ரீ மாசி பெரியண்ணன் கோயில். அதாவது இதை ஸ்ரீ மாசி பெரியசாமி கோயில் அப்படின்னு சொல்கிறது உண்டு. சில குறிப்புகளை பார்த்தீங்கன்னா ஸ்ரீ மாசி பெரியண்ணன் கோயில் அப்படின்னு பதிவு பண்ணியிருக்காங்க. இது எந்த இடத்துல இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கொல்லிமலையில் நத்துக்குழிப்பட்டி அப்படிங்கிற ஒரு குண்டூர் நாடு அப்படிங்கிற ஒரு இடத்துல தான் இந்த ஒரு இயற்கையான அழகான மூலிகையால் சூழ்த்தப்பட்ட இந்த பெரியசாமி கோயில் உள்ளதுங்க. பெரியசாமி கோயில் போகிறதுக்கு முன்னாடி நம்ம கீழே பார்த்தோம்னா அதோட அடையாளங்களே இல்லாமல் இருக்கும். இது மேலே நம்ம பயணம் பண்ணுறதுக்கு உண்டான வழியோ ஒரு பாதைகளோ எதுவும் இல்லாமல் ஒரு சிறிய குறுகிய பாதை தான் பார்த்துட்ருக்கீங்க. இந்த பாதையில் தான் நம்ம நடந்து மேலே போய்கிட்டே இருந்தோம். தனியாக தான் போனோம். ஒரு வரலாற்றை தவறாக பதிவு செய்யக்கூடாது அப்படிங்கிறதுல நம்ம கொஞ்சம் தெளிவாக இருந்தோம். அதனால் உள்ளது உள்ளபடி அப்படியே பதிவு பண்ணணுங்கிறதுக்காக நம்ம ஒரு வாரம் இங்கே தங்கி தான் இதை நம்ம ரிசர்ச் பண்ணணும், இது ஒரு ஆராய்ச்சி பண்ணணும். மேலே நம்ம போகும்போது பார்த்திங்கன்னா மேலே கெடா வெட்டி நேர்த்தி கடனை முடிச்சுட்டு 2 பெரியவங்க ஆட்டை எப்படி தூக்கிட்டு வர்றாங்கன்னு பாருங்கள். ஏன்னா மேலே ஏறுறது கஷ்டம், கீழே வர்றதும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஒரு செங்குத்தலான இறக்கம், செங்குத்தலான மேடு. அதில் இந்த ஆட்டை அறுத்துட்டு கீழே வர்றதை நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. இது நம்ம பயணத்தினுடைய ஆரம்பத்திலேயே இந்த காட்சி நமக்கு கிடச்சிது. இதை முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம மீண்டும் மேலே தொடர ஆரம்பித்தோம். இங்கே விளையக்கூடிய அந்த மூலிகை பொருட்கள், அந்த ஜீரகம், கடுகு இதெல்லாமே வந்து இங்கேயே விளையிறது. இதையும் நம்ம பார்த்துட்டு அப்படியே மேலே நம்ம போய்கிட்டு இருந்தோம். பாதைகள் சரியான பாதைகள் இல்லை. இப்படி தான் இடுக்கான கல், முள், முரடுகள் இந்த மாதிரி பயணத்திலேயே போய்கிட்டு இருக்கோம். இது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2 கிலோமீட்டர் மேலே நம்ம நடக்கணும். நம்ம எங்கேயுமே நம்ம இப்போது தனியாக தான் நம்ம போனோம். ஏன்னா தனியாக போகும்போது என்ன கொஞ்சம் ப்ரைவேசி அப்படின்னா உங்களுக்கு ஆராய்ச்சி பண்ணுறதுக்கும் சில விஷயங்களை நம்ம கேதர் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் நம்ம தனியாக போகிறது தான் கொஞ்சம் பெஸ்ட்டுன்னு சொல்லிட்டு சில பதிவுகளுக்காக நம்ம தனியாக போகிறது வழக்கம். ஏன்னா இங்கே உள்ளவங்க எல்லாமே, அதாவது வயசானவங்ககிட்ட இருந்து சில குறிப்புகளில் இருந்து நம்ம எடுத்து கேதர் பண்ணி உங்களுக்காக இதோட பதிவை நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். பாருங்கள், சில இடங்கள் இந்த மாதிரியும் இருக்குது. இப்போது கொஞ்சம் பயணம் போக போக நிறைய மக்கள் கீழே வந்த வண்ணம் போன வண்ணம் இருந்தாங்க.
அப்படியே மறுபடியும் நம்ம பயணத்தை மேலே போகும்போது மேலே ஒரு கடை வச்சுருந்தாங்க. மொடவாட்டு கிழங்கு சூப்பு வச்சு அங்கே சேல்ஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. என்ன இருந்தாலும் இந்த மாதிரி சூப்புகள்லாமே வந்து சில இடங்களில் தான் நம்பி குடிக்க முடியுது. சில இடங்களில் அதோட ருசியும் அதோட தன்மையும் சரியில்லாத மாதிரி பல இடங்களில் பார்க்க முடியுது. அதனால் நம்ம மொடவாட்டு கிழங்கு சூப்பு சாப்பிடணும்னா அந்த கிழங்கை வாங்கிட்டு வந்து சாப்பிட்றது சிறப்பு அப்படின்னு நான் அங்கே தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் மறுபடியும் மேலே போகும்போது நிறையா நண்பர்கள் ஒரு ஊர்லேருந்து வந்திருந்தாங்க. வந்து கோழியை பலி கொடுத்துட்டு அந்த கோழியோட முண்டத்தை தலையை மேலேயே போட்டுட்டு மறுபடியும் அவங்க பயணத்தை கீழே வரும்போது வேண்டுதலிச்சிட்டு வரும்போது நம்மளை சந்தித்தாங்க. அவங்களுடைய ஒரு சின்ன பதிவு பண்ணிக்கிட்டோம். நம்ம போக போக நிறைய சாதுக்கள் அங்கங்கே உட்கார்ந்துருந்ததை நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. இந்த சாதுக்கள்கிட்ட கேட்கும்போது அவர் எதுவும் பேசலை. பேச ட்ரை பண்ணுற போது ஒரு சகியாக காட்டினார். அவரோட பேச்சு நமக்கு புரியலை. இருந்தாலும் நம்ம அவர்கிட்ட ஒரு விடை கொடுத்துட்டு மறுபடியும் நம்ம பயணத்தை மேலே போகும்போது இப்போது இந்த ஐயனை பற்றி, சிவபெருமானை பற்றி ஒரு சின்ன தகவல் சொல்லிகிட்டே மேலே போகலாம் அப்படின்ட்டு உங்கள்கிட்ட சொல்கிறது என்னென்னா, காசி சிவபெருமானாகிய காசி விஸ்வநாதர் தென்னகத்துக்கு வந்தார் இல்லைங்களா? அவரை தேடி அன்னை காமாட்சியம்மனும், அதாவது அன்னை காமாட்சியம்மனும் தென்னகத்துக்கு வந்தார். காமாட்சியம்மனுக்கு துணையாக அவருடைய அண்ணனாகிய பெருமானும் கூட வந்தார். அவர் வைர செட்டிபாளையத்திற்கு வந்து வைர செட்டி என்பவரின் வீட்டில் காமாட்சியம்மனை தங்கி கொள்ளும்படி சொல்லிவிட்டு சிவபெருமானை தேடி கொல்லிமலை ஏறினார். இப்போ கொல்லிமலை ஏறுறாங்க இல்லைங்களா? அப்போது அவரோட மகிமையால் அவரை தாங்க முடியாமல் அந்த மலைகள் ஆடுதுங்க. ஆமாம், சிவபெருமானை கொல்லிமலை ஏறும்போது அந்த கொல்லிமலையாகப்பட்டது ஆட ஆரம்பிச்சிருச்சு. அந்த குன்றுகளாக ஆட ஆரம்பிச்சிருச்சு. அவரை பார்த்த மற்ற குன்றுகளும் ஆடின. அப்போது அவர் மாசி குன்றில் நின்றபோது ஆடாமல் தாங்கி கொண்டது. அதனால் அவர் அங்கேயே தங்கிட்டார். அதனால தான் மாசி கோயில் அப்படின்ட்டு இதை பேர் வந்துச்சுங்க. மாசி பெரியசாமி கோயில் அங்கே அவரை தாங்கி பிடிச்சிக்கிச்சு, அதனாலேயே இங்கேயே அவர் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவு வந்ததுனால அங்கே மாசி பெரியசாமி கோயில் உருவாச்சுங்க. அங்கே ஆடு மேய்ப்பவர்களிடம் விழா எடுக்கவும் பூஜை எடுக்கவும் மாசி பெரியசாமி கேட்டுக்கொண்டதால் அவர்கள் மாசி மாதம் அன்று விழாவாக எடுத்து கொண்டாடுறாங்க. இந்த ஆன்மீக பதிவில் ஒரு குறிப்பில் உள்ளது, வரலாற்றில் இது இருக்குது. மீண்டும் நம்ம பயணத்தை மேற்கொள்ள ஆரம்பித்தோம். ஒரு செங்குத்தான பாறை பாருங்க, இப்படி தான் நம்ம நடந்து போய்கிட்டு இருக்கோம். ஜனங்கள் அவ்வளவா இல்லை, ஆனால் 1 2 வந்துட்டும் போகத்தான் இருக்காங்க. மேலே போக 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 ஒரு அழகாக மனசுக்கு ரொம்ப அமைதியாக இருந்துச்சு. எங்கே பார்த்தாலும் பச்சை பசேர்னு மூலிகை காற்று, அப்படியே இயற்கையோட சத்தங்கள். இங்கே என்ன நமக்கு ஒரு நல்ல ஒரு சந்தோஷம்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளோ பெரிய பரப்பளவு உள்ள இந்த காட்டில் ஒரு விலங்குகள் இல்லை. கரடிகள் இருக்குன்னு சொல்கிறாங்க, அது எங்கேயாவது 1 2 தான் இருக்குன்னு சொல்கிறாங்க. யாருமே பார்த்ததில்லைன்னு சொல்கிறது. இது அரிய வகை பொக்கிஷ மூலிகைகளை பறிக்கிறதுக்கு உள்ளே போகும்போது எந்த ஆபத்தும் இருக்கக்கூடாதுன்னு தெரிஞ்சோ அந்த இறைவனால் படைக்கப்பட்டது இந்த கொல்லிமலைன்னு நான் நினைக்கிறேங்க. மறுபடியும் நம்ம பயணத்தை தொடர்ந்தோம், மேலே பயணம் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இன்னொரு குறிப்பு என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, மாசி பெரியசாமி வேங்கையை தன்னுடைய வேலால் குத்தியவாறு காட்சி தருகிறார். அதாவது வேங்கையை வேலால் குத்தியவாறே காட்சி கொடுப்பார். அவரை ஆடு மேய்ப்பவர்கள் வழிபட்டு வந்துள்ளனர். இதனை வைத்து சைவ வைணவ தென் மதத்தினை தவிர்த்து பார்த்தால் பழங்காலத்தில் ஆட்டினை கொல்ல வந்த புலியை குத்தி கொன்று இறந்துபட்ட வீரராக இவரை கருதலாம். அதாவது இவர் ஆட்டுகளை பாதுகாக்கிற, புலிகளை துரத்தி விட்டு ஆட்டுகளை பாதுகாக்கும் ஒரு ஆட்டு மேய்ப்பவராக கருதலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆடு மேய்ப்பவர்களுக்கு காவலாகவும் இருப்பதாகவும் ஒரு குறிப்பு சொல்லுதுங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப வேர்க்க ஆரம்பிச்சிருச்சு, கீழேருந்தே வேர்க்க ஆரம்பிச்சிருச்சு. அப்படி ரொம்ப ஒரு டயர்ட்னஸ் ஆயிடுச்சு மேலே வந்ததையுமே. இருந்தாலும் நம்ம பயணத்தை வேக வேகமாக வராமல் கொஞ்சம் கொஞ்சமாக வந்தோம். இங்கே பார்த்திங்கன்னா அங்கங்கே சேவல்கள் பலி கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. ஒரு சேவல் ரெண்டு சேவல் இல்லைங்க, கெடா ஆடு இப்படின்னு அங்கங்கே சேவலாகவே இருந்துச்சு. இவங்களோட வேண்டுதலை சேவலை வச்சு அறுத்து ரத்த பலி கொடுக்குறாங்க. அந்த ரத்தமெல்லாம் பார்த்திங்கன்னா கொட்டி கிடந்துச்சு. ஆடு அறுக்கிறத நம்மளால் பதிவு பண்ண முடியல. ஏன்னா அந்த ரத்தம் அப்படிங்கிறது ஒரு யூடியூப் விதிமீறலாக இருக்குமோ அப்படின்னு நினச்சிக்கிட்டு நான் அந்த ரத்தங்களை நான் காட்டலை, அறுக்கிறதையும் நான் காட்டலை, ஆனால் எடுத்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த கல் குவிச்சு குவிச்சு வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் ஒரு வேண்டுதலுக்காக வச்சுருக்காங்க. அது முடிஞ்சு மேலே போனோம்னா பார்க்குறதுக்கே ஒரு திகிலாக இருந்துச்சு. இடங்களே ஒரு திகிலாக இருக்குது. ஒரு ஆன்மீகத்தின் உச்சமாகவே இது காணப்பட்டுச்சு. அதாவது உச்சியில் போனோம்னா எங்கே பார்த்தாலும் ஒரு புகை மூட்டம், கண்ணுக்கு தெரிஞ்சு ஒரு தீவுகள் இருக்கிற மாதிரியும், இந்த கல்லெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு வேண்டுதலுக்காக அடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. இது போல் நிறைய கற்கள் இங்கே அமைஞ்சிருந்துச்சு. எங்கே பார்த்தாலும் மணிகளும் ஓலைகளும் ஓலை சுவடிகளும் பக்தர்களாலேயே இது, அதாவது எலுமிச்சம்பழம் அதிகமாக அங்கங்கே குத்தி இருந்துச்சு. இது ஒரு குறி சொல்கிற மாதிரி பில்லி சூனியங்களை உடைத்தெறிவது போலயே நமக்கு பார்க்குறதுக்கு தெரிஞ்சுது. அப்புறம் இதோட நிர்வாகியை நம்ம சந்தித்தோம். இந்த கோயில் நிர்வாகி கொடுத்த தகவல் தான் இப்போது நான் உங்கள்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன். சேவல்கள் அங்கங்கே நம்ம நிறையா பார்க்க முடிஞ்சுது. அதாவது வேண்டுதல் வச்சுட்டு போனவங்கள விட வேண்டுதல் வச்சுட்டு வந்தவங்க அதிகமாக இருக்காங்க. அப்புறம் இங்கே மேலேயும் உள்ள சில நண்பர்கள்லாம் வந்து கெடா வெட்டிட்டு மறுபடியும் அந்த கெடாயை கீழே கொண்டு போய் கீழே உரித்து கறியாக எடுத்துகிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் தான் சமையல் பண்ணுறாங்க. மேலேயும் சில பேர் சமையல் பண்ணுறதை நம்மளால் பார்க்க முடிஞ்சுது.
இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உள்ள குறி சொல்கிற மாதிரி சில பேர் எழுதி ஏதோ ஒரு ஏட்டில் எழுதி கொடுக்குறாங்க, வாங்குறாங்க. இதெல்லாம் அந்த வேண்டுதல் வைக்கிறவங்களோட அவங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணால் தான் நமக்கு தெரியும். எதுக்காக, அதாவது திருட்டு போனாலோ வீட்டில் செய்வனை வச்சுட்டாலோ நமக்கு குடும்பத்தில் பிரச்சனை வந்தாலோ அதுக்கு வழிபடுறதுக்கு இங்கே 1000 வழிகள் இருக்குது, இங்கே வந்தாலே சரியாயிரும் அப்படிங்கிற ஒரு ஐதீகம் இருக்கிறதுனால எங்கே பார்த்தாலும் மணிகளும் மாலைகளும் அப்படியே நம்ம பார்க்க முடிஞ்சுது. இந்த ஆலயத்தில் பார்த்திங்கன்னா மாசி பெரியசாமி வலது கையில் உள்ள வேலால் வேங்கையொன்றை குத்தி வலது காலால் மிதிக்கிறாருங்க. இடது கையில் கதையாயுதத்தினை நிலத்தில் படுமாறு வைத்துள்ளார். இந்த ஆக்ரோஷமான காட்சியை தான் சிலையாக நம்மால் பார்க்க முடிகிறது. இந்த தெய்வத்தை பெரியசாமியை பெரியண்ணசாமி என்றும் அழைக்கின்றனர். காவல் தெய்வங்கள் அனைத்திற்கும் இந்த பெரியசாமியே மூத்தவர் என்றும் இவருக்கு காவல் தெய்வங்களான கருப்பு மற்றும் முனி ஆகியவற்றின் பெயர்களையும் இவருக்கு உரியது என்கிறார்கள் இங்குள்ள பக்தர்களும் பூசாரிகளும். அது மட்டும் இல்லாமல் வேறு பெயர்களும் இவருக்கு உண்டு என்று ஒரு குறிப்பில் சொல்லப்படுகிறது. அதாவது மாசி பெரியண்ணன், ஆள்முனி, கருப்பணசாமி, முனி, பனையடி கருப்பு, சங்கிலி கருப்பு இது போன்ற பெயர்களும் இந்த பெரிய சுவாமிக்கு உள்ளது என்று சில குறிப்புகள் சொல்லப்படுகிறது. இவர் பார்த்திங்கன்னா இவரோட மூலஸ்தானம் வந்து இதுதான், அந்த குடிசை தான். அந்த குடிசைக்குள்ளே தான் அவர் உட்கார்ந்துருக்காரு. இதுவும் பெரிய ஒரு வரலாறு. ஏதோ அந்த வரலாறை ஒரு 10 நிமிஷத்தில் பதிவு பண்ண முடியலன்னா கூட ஒரு சின்ன பதிவு. உள்ளிருந்து வர்ற அந்த தீர்த்தம் தான் மக்களால் எடுத்துகிட்டு போய் பக்தர்களால் எடுத்துகிட்டு போயிட்டு வழிபடுறாங்க. இந்த மணிகள் சிலர் தான் நம்ம பார்க்க முடியுது, பலதை கழட்டி வச்சுருக்காங்க அங்கே இடம் பிடிக்காம. அதாவது குறி சொல்வது போல் இங்கே சில தகவலும் உங்களுக்கு சொல்கிறாங்க. அது அங்கே உள்ள நிலைப்பாடை வச்சு அந்த சொல்கிறாங்க. இந்த இடத்துக்கு கண்டிப்பாக கொல்லிமலை வந்தீங்க அப்படின்னா இந்த இடத்த தயவு செய்து மிஸ் பண்ண வேண்டாம். முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு ஒரு பதிவு பண்ணியிருக்கேன். இதில் உண்மையாகவே அனைத்தும் கூறப்படுகிறது. அதாவது சில குறிப்புகளும் சில தகவல்களும் சேகரித்து தான் நம்ம சொல்லிகிட்ருக்கோம். இதில் எந்த ஒரு மிகைப்படுத்தியோ இல்லாததையோ நம்ம எதுவுமே இங்கே சொல்லக்கூடாதுங்கிறதுல நம்ம தெளிவாக இருந்தோம். அதனால் மீண்டும் இதுபோல் நல்ல பயனுள்ள வீடியோவோடு உங்களை சந்திக்கிறேன். இங்கே சேவல்கள் அறுப்பதை நம்ம காட்டலை, ஏன்னா பார்த்தா ஒரு திகிலாக இருக்கும், விதிமீறலாக இருக்குன்னு சொல்லிட்டு அதை நம்ம ஒரு சென்சார் போல் நம்மளே அதை கட் பண்ணிட்டோம். கண்டிப்பாக இங்கே வந்தீங்கன்னா இந்த பெரிய சாமி கோயிலுக்கு வந்துட்டு வழிபட்டுட்டு போங்க. மேலே 2 கிலோமீட்டர் போனால் ஒரு மனசுக்கும் உங்கள் பயணத்துக்கும் இதமாக இருக்கும். நன்றி, வணக்கம்.